அதிமுக அரசு வணிகர்களுக்கு பாதுகாப்பாக இருந்தது என edappadi palaniswami பேசியுள்ள நிலையில் தூத்துக்குடி துப்பாக்கிச்சூடு, சாத்தான்குளம் தந்தை மகன் வன்கொடுமை ஆகியவற்றை வலைத்தள வளவர்கள் நினைவு கூர்ந்துள்ளனர். நாடார் மகாஜன சங்கத்தின் எழுபத்தி இரண்டாவது மாநாடு மதுரை வெள்ளைச்சாமி நாடார் கல்லூரியில் நடைபெற்றது. அதில் கலந்து கொண்ட முன்னாள் முதலமைச்சரும் அதிமுக பொதுச் செயலாளருமான edappadi palaniswami நாடார் வணிகர்களுக்கு மட்டுமின்றி அனைத்து சமூகத்தின் வணிகர்களுக்கும் பாதுகாப்பு அளித்தது அதிமுக அரசு என்று தெரிவித்தார்.
ஏனென்று சொன்னால் இந்த மக்களுக்காக அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஏராளமான நன்மைகளை செய்திருக்கின்றது. ஏன்னா இந்த மக்கள் தொழில் செய்கின்றார்கள், வியாபாரம் செய்கின்றார்கள், வணிகம் செய்கின்றார்கள். அவர்களுக்கு பாதுகாப்பு முக்கியம். பாதுகாப்பு மிக மிக முக்கியம். அந்த பாதுகாப்பை உறுதிப்படுத்துவது அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக அரசாங்கம் தான் என்பதை நேரத்தில் தெரிவிக்க விரும்புகிறேன். அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில் எல்லா வியாபாரிகளும் அச்சமில்லாமல் வியாபாரம் செய்தார்கள். நாடார் மகாஜன மக்கள் மட்டுமல்ல, அனைத்து சமுதாய மக்களும் தமிழகத்திலே வியாபார வணிகம் தொழில் செய்கின்றவர்களுக்கு பாதுகாப்பு அரணாக இருந்தது அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக அரசாங்கம். இன்றைக்கு என்ன நிலை இருக்கின்றது? பாதுகாப்பே கிடையாது. பாதுகாப்பு இல்லாத ஒரு சூழ்நிலை. எங்கே பார்த்தாலும் கொலை, கொள்ளை, திருட்டு, வழிப்பறிவு நாள்தோறும் நடந்த வண்ணம் இருக்கின்றன. அச்சப்பட்டு கொண்டிருக்கின்ற நிலையிலே பார்க்கின்றோம். வியாபாரம் செய்கின்றவர்கள் அச்சத்திலே இருக்கின்றார்கள். இன்றைக்கு அந்த அளவுக்கு ஒரு மோசமான நிலை ஏற்பட்டு விட்டது என்பதை சுட்டிக்காட்ட விரும்புகின்றேன்.
edappadi palaniswami பேசிக் கொண்டிருந்த போது இவர் இப்படி பேசுகிறாரே, வணிகர்களையும் மக்களையும் உழவர்களையும் தாக்கிய காவல்துறையினரை இவர் எப்படியெல்லாம் பாதுகாத்தார் என்பது நமக்கெல்லாம் தெரியாது என்று நினைத்து விட்டாரா என்று நாட்டு நடப்புகளை அறிந்தவர்கள் மனதுக்குள் எண்ணிக்கொண்டிருந்தனர். வணிகர்களின் பாதுகாப்பு குறித்த பழனிசாமியின் இந்த பேச்சு சமூக வலைத்தளங்களில் பரவி வரும் நிலையில் தூத்துக்குடி துப்பாக்கிச்சூடு, சாத்தான்குளம் தந்தை மகன் வன்கொடுமை ஆகியன எந்த கட்சியின் ஆட்சி காலத்தில் யார் முதலமைச்சராக இருந்தபோது நிகழ்த்தப்பட்டன என்று வினவி பின்னூட்ட பதிவுகள் இடப்பட்டு வருகின்றன.
செய்திகளை உள்ளது உள்ளபடி தெரிந்து கொள்ள ரெஃப்ளெக்ட் நியூஸை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.